தன் குடும்பத்திற்காகவே எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய கும்பராசினியர்கள். கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாத காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்சம் செலவு அதிகரிக்க போதோ அப்படிதான் தோணுது. ஒரு மூணு விஷயத்துல கவனமா இருக்கணும். எடுத்தோன்னே ஏன் கவனம் சொல்றேன்னா, நல்ல விஷயம் நிறைய இருக்கு, பட் எதுல கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்க தானே நீங்க ராசி பலன் பாக்குறீங்க, அதுதானே என்னோட கடமையும் கூட. அதனால இந்த இடத்துல கொஞ்சம் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்ரமா இருக்காரு அப்படின்ற போது, ஏன்னா சனி கொஞ்சம் வக்ரகதியில இருக்காரு. அவர் தனக்குள்ளேயே வக்ரமா இருக்கட்டும், இல்லை ஏத்தாப்புல வக்ரமா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கட்டும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. வக்ரகதியில இருக்காரு சனி. ராசிநாதன் வக்ரமா இருக்கும்போது நம்மளுக்குள்ள தேவையில்லாத சில சில தாட் ப்ராசஸ் எல்லாம் உள்ள வந்து உட்காந்துக்கும். தேவையில்லாம எல்லார் மேலேயும் கோவப்படுறது, எரிச்சல் மூட்டுறது, ஆஹ் யாரை பார்த்தாலும் கடுப்பாகுது, ரொம்ப எனக்கு மட்டும்தான் வேலையோ, நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேனோ அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மையை கொண்டு வருதல், இதெல்லாம் நிகழும். பத்தாவதுக்கு வேற ராகு வேற தலைக்கு மேல உட்காந்துருக்காரு, ஐ கரெக்டுப்பா கரெக்டுப்பா உங்களை வேற ஏற்றி விடுவாரு. அதனால கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் அசதிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஒண்ணு. ரெண்டாவது, கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மூணாவது, தேவையில்லாத ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லை மெடிக்கல் விஷயங்கள் ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போறதுக்கான காலகட்டம். இது மூணுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்பது வரக்கூடிய காலமாக இருக்கிறது. ஓகே, நம்மளோட ரெண்டாம் அதிபதி போய் ஐந்தாம் வீட்டுல இருக்காரு, பத்தாவதுக்கு நான்காம் அதிபதியும் போய் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த நான்காம் அதிபதி போய் அப்படி அஞ்சாம் இடத்துல மறதுல நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கு, அதை மீன்ஸ் அவரோட வீட்டிலே இருக்கிறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அம்மாவோட சேர்றதுக்கான வாய்ப்பு, இல்ல அம்மாவோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஆஹ் நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு அம்மா சம்பந்தப்பட்ட விஷயம், இல்ல நீங்க அம்மாவா இருந்தா உங்க பிள்ளைங்களுக்கு பண்றதுக்கான வாய்ப்பு, அவங்க பிள்ளைங்கள் உங்கள் மீது பாசமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் நடக்கும். அப்படியே ஒரு இருபது தேதியை தாண்டி விட்டதானால் பிள்ளைகளுக்கு உங்களுக்குமான ஒரு சில சில பிரிவுகள் வருவதற்கு, இல்லை நீங்க கொஞ்சம் அப்படி கேப் விடுற மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, நான்காம் அதிபதி போய் ஐந்துல உட்கார்றது அப்படின்றது நிறைய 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 பேருக்கு உங்களுடைய சுகஸ்தானத்திற்கான ஒரு தீர்வாக உங்களுடைய தெய்வீக அணுகுமுறை இருக்க போகிறது. சொல்றது புரியுது இல்ல? ஐந்தாம் இடம் என்பதே இறையருள் தான், இறை கடாட்சம் தான். நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய சுகத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு சரியாக போகுது. ஸோ நிறைய பேருக்கு நல்ல மருத்துவம் கிடைக்க போகுது. டயர்டா இருந்த நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் பிரிஸ்காக போறீங்க. என்ன மேடம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டயர்டா இருப்பீங்கன்னு சொன்னேன். முதல் பதினைந்து நாட்கள் அப்படிதான் இருக்க போகுது. அடுத்த பதினைந்து நாள் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஒன்றும் பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன் அப்படின்னா ஆஹ் இரண்டாம் வீட்டு அதிபதியும் சரி, இந்த நான்காம் வீட்டு அதிபதியும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்வை செய்கிறார்கள். அதுவே ஒரு ஆகச்சிறந்த ஒரு, யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வேலையில் இருக்கிறீங்களோ, மிகச்சிறந்த ராஜ யோகமான காலகட்டம் தான்.